வேலையில் பெரிய பிரச்சனை, நிறைய அவமானம். அவமானப்பட்டாலும் பரவாயில்ல சார், வேலையை தாக்கு பிடிச்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை சார், வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க சார். பொய் சொல்லி என் மேலே தேவையில்லாத ஒரு புகாரை சொல்லி தேவையில்லாத ஒரு அலிகேஷனை ஏற்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க, இதனால் வேலை போயிடுச்சு. அதேமாதிரி என்னுடைய மேனேஜர், எனக்கு கீழே இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து பாலிடிக்ஸ் பண்ணி நான் யாருக்கும் ஒரு துரோகம் செஞ்சதில்லை, என் மேனேஜருக்கெலாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணேன், அப்படி இருந்தும் கடைசியில் என்னை கட்டம் கட்டிட்டாங்க, வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, வேலை போகக்கூடிய நிலைமையில இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருந்தவங்களுக்கும் இருக்குது, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனை. கடகராசியாக இருக்கானா, ஏன் கடல் க கடகராசி அப்படின்னாவே கடல் ராசி, நீர் ராசி. அது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனை. வேலை போய் கஷ்டப்பட்டு அங்கே ஒரு ஹவுசிங் லோனை வாங்கி அதை கட்ட முடியாமல், கணவன் மனைவிக்குள்ளே சண்டை பிரச்சனை, ஒரே வீட்டில் ரெண்டு பேர் மாறி மாறி பேச முடியாமல் உட்காந்துக்கிட்டு, சில பேருக்கு பார்த்திங்கன்னா அங்கே போய் குழந்தைகளால் ஒரு அவமானம், மனைவியால் அவமானம், கணவனால் அவமானம், இதெல்லாம் வாழ்க்கையில் நிறைய சந்திச்சிட்டேன் சார், போதும் சார், அப்பப்பா.